பிரச்சார இயக்கத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புறநகர குழு உறுப்பினர் தோழர் வெள்ளச்சாமி அவர்களை தலைமை தாங்கி நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த நடைபயணம் முதல் ஸ்டாப்ல இருந்து தோழர் மத்திய குழு உறுப்பினர் சம்பத் தோழர் தொடங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த நடைபயணம் முல்லாக்காட்டில் போய் நிறைவு பெறும். இது நிறைவேற்றி பேசக்கூடியது மாநில குழு தோழர் பூமேல் அவர்கள். இந்த நடைபயணம் தோழர் பொன்ராஜ் தோழர், தோழர் பேச்சுமுத்து தோழர்கள், இந்த அனைத்து தோழர்களுக்கும் நடைபயணத்துக்கு நடந்து வந்த தோழர்கள். இது தொடக்கம், இது அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்ப பல்கு பஜார்ல நிப்பாட்டி பேசுறோம். ஆனா அந்த தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையை சரிப்படுத்த முடியும் இந்த நடைபயணம் நடந்து கொண்டு இருக்கிறது. இது இது இன்னைக்கு நேற்று வச்ச கோரிக்கை இல்லை. இது அஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு நடைபயணம் நடந்தோம். தூத்துக்குடியில இருந்து ஆத்தூர் வரைக்கும், ஆத்தூர்ல இருந்து திருச்செந்தூர், திருச்செந்தூர்ல இருந்து ஆத்தூர் வரைக்கும் நடைபயணத்தை அங்க நிறைவு செய்து அங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும். ஆனா அதுக்கு பிறகு இந்த ரோடு இதுவரைக்கும் நெடுஞ்சாலைத்துறை இன்ன வரைக்கும் சரி பண்ணவில்லை. இந்த முத்தையாபுரம் பகுதியில இந்த ரவுண்டான் இந்த பகுதியில நிறைய ஆக்சிடென்ட் விபத்து நடக்குதுகள். இதை பல முறை சொல்லியிருக்கோம். இந்த பகுதியில வேகத்தடையாம ராஜநகர்ல ஒரு வேகத்தடை அமைன்னு பல கோரிக்கைகள் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுத்திருக்கோம். ஆனா எதையுமே அரசு கண்டுக்கிறதுக்கு கிடையாது. ஆனா மாவட்ட ஆட்சியாளர் அலட்சியமா நினைக்கிறார்கள். ஆனா அதிகாரிகள் என்ன நினைக்காங்கன்னா, பல கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம், அது நிறைவேற்ற சொல்லு, அதை எந்த செயல்பாடும் இல்லை. இப்போ இந்த ரேஷன் கடை பிரச்சனை அடுத்தால இருக்கு பாத்துக்காங்க. நம்ம இங்க மட்டும் சொல்ல முடியாது. ரேஷன் கடை பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அரிசி கிடையாது ஒழுங்கா, எண்ணெய் கிடையாது, மண்ணெண்ணெய் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா ஒவ்வொரு கடைக்குள்ளயும் மூணு பேர் இருக்கான். ஆனா எதுக்குடா மூணு பேர் இருக்கீங்க? அதுல ஒரு ஆள் வேணும் வேலை பார்க்கும், இன்னொரு ஆள் வேலை பார்க்கானே, அவன் யாருன்னா உள்ள இருக்குன்னு கேட்டா அவன் யாருன்னு தெரியலங்க. இந்த உலகத்தோட உலகத்தோட பாதுகாப்புத்துறை ஐயாவின்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் ஆய்வுபடுத்தணும்ல. மூணு பேர் ரேஷன் கடைக்குள்ள அவனுக்கு என்ன சோழி? ஆனா ஒழுங்கான முறையில ரேஷன் கடையில வர்ற ஆட்களுக்கும் பொதுமக்களுக்கும் பதில் சொல்றது கிடையாது. இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் உண்டு. ரேஷன் கடையில எவன் கேட்டாலும் பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கான். அரிசி கேட்டா இல்லன்னா, மண்ணெண்ணெய் கேட்டா இல்லன்னா, ஆனா சைடுல அவன் பாட்டுக்கு அள்ளி கொடுக்கான். இந்த கடை இல்ல, முத்தியாபுரத்துல இருந்து முதல் ஸ்டாப்ல இருந்து அங்க இருந்து எல்லா கடையும் அப்படித்தான் இருக்கு. இந்த ஐயங்கோயில் தெருவுக்குள்ள ஒரு கடை வச்சிருக்கான். எது கேட்டாலும் ஆனா வேலை அவன் பார்க்கானா இல்ல அந்த அம்மா பார்க்கான்னு தெரியல. ஆனா மூணு பேர் உள்ள இருக்கான். யாருதான் மூணு பேர் இதுல அரிசி போடுறது யாருதான்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கான். மூணு பேரும் கடைக்குள்ள என்ன சொல்லு? ஒரு அம்மா வேலை பார்க்க ஒருத்தர் அரிசி போடுறான், இன்னொரு நேரம் கடைக்குள்ள என்ன வேலைங்கிறது. அதை இந்த இந்த ஐயா வேலை சரிப்படுத்தலாம், அதை ஆய்வுபடுத்தணும்ல. அவன் எதுக்காக உள்ள நிக்காமனு? இது இந்த கடை மட்டும் இல்ல, எல்லா கடையிலும் அப்படித்தான் இருக்கு. இந்த ரேஷன் கடையில ஆய்வுபடுத்தி அதை ஒழுங்குபடுத்தணும். அதனால இந்த தண்ணி பிரச்சனை, தண்ணி வாரத்துல நாலு நாள் தான் ஓடுதான், தண்ணியே கிடையாது. என்னன்னு கேட்டா கோரம்பலத்துல உடஞ்சிட்டு இருந்தான். என்னோட மூணு போன வாரம் தானே உடஞ்சிட்டு மாட்டினான்னு பார்த்தா இப்ப அங்க உடஞ்சிட்டு இருந்தான். தண்ணியே கிடையாது முத்தியாபுரம் பகுதியில. ஆமா, மண் மா பஞ்சாயத்து எப்படி இருந்துச்சோ பஞ்சாயத்தோட மோசமா போயிடுச்சு மாநகராட்சி. என்னோட மா பஞ்சாயத்தோட மாநகராட்சி வந்தா நல்ல மக்களுக்கு செழிப்பா கிடைக்கும்னு சொன்னா ஆனா எந்த இதுவுமே கிடைக்கல. பஞ்சாயத்தோட மோசமான நிலைமையில இருக்கு. இத மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்கு. என்ன தெரு விளக்குகளை பாருங்க, ஒரு தெ- தெருக்குள்ள லைட்டு கிடையாது. அது யாரு மாட்டணும்னு கேட்டா அது ஏன் பொறுப்பு கிடையாது, அதுக்கு தனியார் விட்டுட்டு அது அவன்கிட்ட தான் சொல்லணும்னா. சரி, அவன்கிட்ட போய் சொன்னா அங்க போய் சொல்லுன்னா எவன்கிட்டயுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. இந்த இந்த முத்த முத்தியாபுரம் பகுதியில மாநகராட்சி பகுதியில பல கோரிக்கைகள் நாங்க சொல்லியிருக்கோம். என்ன இதனால இந்த இது இந்த நடைபயணத்தை நடத்தி தொடங்கி வச்சு பேசுவார்கள் நம்ம பொன்ராஜ் தோழர். இதை பேசி இந்த நடைபயணத்தை தொடக்க பார்ப்பார்.